ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து அப்படியே நம்ம பசுபதியோட பையன்கிட்ட வந்து ஒவ்வொருத்தவங்களா பேசும்போது, சரி இவனை வீடியோ மட்டும் மொட்டையாக எடுத்து வீடியோவை மட்டும் அனுப்புடா, அவங்க அப்பன் மற்றவங்கள பார்த்து எவ்வளோ பதற விட்டுக்கிறான், பசுபதிக்கு அனுப்பு நிவின்னும் போது அப்படியே கட்டி போட்டு முகத்துலலாம் வந்து அந்த மேக்கப் மாதிரி போட்டு அவங்க அப்பா பார்த்தோன்னே அப்படியே பயப்படணுன்ட்டு வீடியோ காலில் அனுப்பி வைக்கிறாங்க. உடனே ஓப்பன் பண்ணி பார்த்தோடனேயும் ராகினி ஒரு சைடு குதிக்குது, பசுபதி ஒரு சைடு குதிக்கிறாரு. ஐயோயோ என் பையனை யாரோ கடத்திட்டு இருக்கிறாங்க, என் பையனுக்கு எதுவும் ஆகலைன்ட்டு அப்படியே அந்த ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. உடனே நம்ம பசுபதி வந்து அந்த கால் போடும்போது அது வந்து not reachable ஆகிடுது. ஐயோயோ ஐயோ அம்மா கிட்ட சொல்லாதம்மா, அம்மா ரொம்ப டென்ஷன் ஆகிடுவான்ட்டு அப்படியே பசங்களுக்கு ஃபோன் பண்ணுறாரு பசுபதி. டேய் என் பையனை யாரோ கடத்திட்டு இருக்கிறாங்கடா, யார் என்னன்ட்டு விசாரிங்கன்னும் போது உடனே அவருக்கு டவுட்டு வருது. சரி தம்பியை யாரும்மா ஏர்போர்ட்லேருந்து பிக்கப் பண்ண வந்ததுன்னும் போது அம்மா வந்து அத்தையை தான்ப்பா பிக்கப் பண்ண சொன்னாங்கன்னொடனே உடனே நிவினோட அம்மாவுக்கு வந்து பசுபதி வந்து ஃபோன் அடிப்பார். சரி என் பையனை நீ தானே பிக்கப் பண்ண வந்தன்னும் போது ஆமான்னும் போது எங்கம்மா வீட்டுக்கு வந்துட்டானான்னும் போது இல்லைண்ணே பாதி வழியாக வந்து நிவின் வந்து சர்ப்ரைஸ் பண்ணுறேன்னு கூப்பிட்டுன்னு போய்க்கிறான்னும் போது நிவின் மேலே டவுட்டு வந்துடுச்சு.